என் அன்பு உறவுகள் அனைவருக்கும் வணக்கம். கோவிலுக்கு போனால் இந்த தவறை மட்டும் செய்யவே செய்யாதீர்கள். அப்படி என்னங்க தவறு? நீங்க கோவிலுக்கு போகும்போது கண்டிப்பாக தொண்ணூத்தி ஆறு சதவீதம் பேரு செப்பல் அணிஞ்சுதான் போறாங்க. அப்படி நீங்க செப்பல் அணிஞ்சு போகும்போது சில செப்பல் கழட்டி விடுற மாதிரி இருக்கும் காலில், சில செப்பல் நம்ம கையால கழட்டுற மாதிரி இருக்கும். அப்படி நம்ம கையால கழட்டிய பிறகு நேர சில பக்தர்கள் நேர ஆலயத்துக்குள்ள போய் தீபத்தை தொட்டு கும்பிடுறாங்க. அது மிகப்பெரிய பாவம். கண்டிப்பா கோவில்னா எங்கேயாவது ஒரு இடத்துல ஒரு பைப்பு இருக்கும், இல்ல ஒரு கிணறு இருக்கும். அங்கே நீங்க கை காலை அலம்பிட்டு தான் சுவாமி தரிசனத்திற்கு நீங்க போக வேண்டும். இது முதல் விஷயம். ரெண்டாவதாக, கோவில்ல கொடுக்கக்கூடிய விபூதி குங்கும பிரசாதம் நம்ம வாங்கிருவோம். வாங்கிட்டு திருநீர் அணிஞ்சிட்டு குங்குமம் இட்டுட்டு அதை என்ன செய்வோம்? கோவில் செவத்திலேயே ஓரமாக கொட்டிடுவோம். அந்த தவறை செய்ய வேண்டாம். ஏன்னா கோவில் எந்த அளவுக்கு நம்ம சுத்தமா வச்சுக்கிறோமோ அந்த அளவுக்கு தெய்வங்கள் நம்ம நல்லா நல்லா வச்சுக்கிறோம், நம்மள நல்லா வச்சுக்கிறோம். அப்ப ஒரு கோவிலுக்கு நீங்க போகும்போது அங்கே உங்க கண்ணுக்கு முன்னாடி ஒரு குப்பை கிடக்கு, ஏதாவது ஒண்ணு கிடக்கு அப்படின்னா எடுத்து ஓரமா நீங்க ஒரு குப்பை தொட்டி இருக்கும், அங்க போடுங்க. அதே மிகப்பெரிய புண்ணியம். அடுத்து நீங்க கோவிலுக்கு போகும்போது ரொம்ப பேரு வெறும் கையோட போவாங்க. ஆனா கோவிலுக்கு போகும்போது வெறும் கையோட போகக்கூடாது. ஏதாவது ஒரு பொருள், ஒரு வாழைப்பழமோ வெத்தலை பாக்கோ ஒரு பூவோ ஏதாவது முடிஞ்சால் ஒரு துளசி இலையாவது நீங்க கொண்டு போய் அங்கே உள்ள பெருமாளுக்கு சாற்றி வழிபடுங்க. ரொம்ப ரொம்ப விசேஷம். அடுத்தபடியாக நம்ம போகும்போது சிவனாலயம், சிவன் சன்னதி இருக்கும். அங்கே வந்து சண்டிகேஸ்வரர் இருப்பார். ரொம்ப பேர் செய்யக்கூடிய தவறு என்ன, சண்டிகேஸ்வரர்கிட்ட போய் கை தட்டுறது, இப்படி சொடக்கு போறது, இந்த விஷயத்த நம்ம செய்யறத முழுமையாக தவிர்க்க வேண்டும். ஏன்னா அவர் வந்து செவிட்டு சாமியெல்லாம் கிடையாது. எப்பயுமே சிவனையே நினைச்சு தியானத்துல இருக்கக்கூடிய ஒரு மிகப்பெரிய சக்தி. அவருடைய அருள் இருந்தா தான் எல்லா அனுக்கிரகமும் நமக்கு கிடைக்கும். அவர்கிட்ட மெதுவாக நின்று மனதார கண்ணை மூடிட்டு பிரார்த்தனை பண்ணுங்க, உங்க பிரார்த்தனை கண்டிப்பாக நடக்கும். அடுத்து கோவிலுக்கு போனா சுவாமியெல்லாம் தரிசனம் பண்ணிட்டு உட்கார்ந்துட்டு குடும்ப கதை பேசக்கூடாது. இது மிகப்பெரிய தவறுங்க. குடும்ப கதை பேசும்போது நமக்கு அந்த அளவுக்கு பலன் கிடைக்காது. அதன் பிறகு கோவில் சுற்றி வரும்போது ஃபோன் பேசிக்கிட்டே சுத்துறது, இந்த தவறையும் கண்டிப்பாக செய்யாதீங்க. இதுபோல கோவில்கள்ல நம்ம சுத்தி வந்துட்டு பிறகு கொடிமரம் இருந்து அங்கே ஒரு பத்து நிமிஷம் உட்கார்ந்து மனமுருகி பிரார்த்தனை பண்ணுங்க. விளக்கு ஏத்தின பிறகு அந்த விளக்கு தீக்குச்சியை கீழே போடுறது, விளக்கு ஏத்துறதுக்குன்னு ஒரு இடம் இருக்கும், அங்கே விளக்கு வைக்காம அங்கே விளக்கு வைக்கக்கூடாத இடத்துல வச்சு அங்கே ஏதாவது தெய்வத்துடைய வஸ்திரம் பத்திக்கிருச்சு அப்படின்னாலும் நமக்கு மிகப்பெரிய பாவங்க. உள்ள கொடுக்குற பிரசாதம் சாப்பிட்டு.